கொல்கத்தாவில் SIP International Prodigy 2024 abacus தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி வில்லியனூர் SIP அபாகஸ் கல்வி வளாகத்தில் நடைபெற்றது. வருடந்தோறும் சர்வதேச அளவில் SIP இன்டர்நேஷனல் அபாகஸை மையப்படுத்தி தேர்வு நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்கின்றனர். வருடந்தோறும் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் கலந்து கொள்ளும் மாணவர்கள் இந்த ஆண்டிற்கான தேர்வானது கொல்கத்தா BISWA BANGLA MELA PRANGAN மையத்தில் நடைபெற்றது. போட்டியில் இந்த வருடமும் வில்லியனூர் SIP அபாகஸ் மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் முதன்மை மற்றும் சிறப்பிடம் பிடித்த மாணவர்களை பத்திரிகையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தாங்கள் வாங்கிய மெடல் மற்றும் பரிசு பொருட்களுடன் காட்சியளித்தனர். அவர்களுடன் பெற்றோர்கள் மற்றும் வில்லியனூர் SIP அபாகஸ் பயிற்சி மையத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் D.Kadiressane, B.Ananthi மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் உடன் இருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
Hi everyone, I'm N. Pavitra standing before you. I'm from St. Joseph of Cluny Higher Secondary School, Pondicherry, Lawspet. And recently we went on a competition to Kolkata held on November 10, 2024. And I was attending the competition for Advanced Level 1 and I won the third prize. And I'm currently doing Standard 8 and Advanced Level 2 in Abacus competition. And I thank the school management for giving me a full support to attend the competition. And I thank my principal and the class teacher for giving me this energetic and support to attend the competition. And finally, I thank the SIP Academy for giving me this wonderful opportunity. Thank you.
Thank you.
So, என் பேர் வந்து சுதர்ஷினி. நான் வந்து எயிட் படிக்கிறேன். என்னோட ஸ்கூல் பேர் வந்து அமலோற்பவம் லூர்ட்ஸ் அகாடமி. நான் வந்து SIP அபாக்கஸ் வில்லியனூர்ல படிக்கிறேன். நாங்கள் வந்து 10/11/2024 Kolkata competition, international abacus காம்படிஷனுக்கு போயிருந்தோம். அங்கே போனதில் நிறைய பேர் பார்த்தேன். நான் வந்து ஜிஎம்பி லெவல் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே போய் நான் தேர்ட் ப்ரைஸ் எடுத்தேன். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா SIP அபாக்கஸ் வில்லியனூர்ல இருக்கிறது தான். So thanks to SIP Abacus Villianur.
Okay, Very good.
Thank you.
Hi, I'm Niyasti. I'm studying Standard 7 in St. Joseph of Cluny Girls Higher Secondary School, Lawspet, Puducherry. I'm using this opportunity to thank principal and my class teacher for giving leave in Kolkata in the international level competition 10/11/2024 held in Kolkata. I got second prize in this competition. And I'm using this opportunity to thank the SIP Abacus for giving me a great opportunity. Thank you.
Okay.
வணக்கம், என் பேர் கதிரேசன், உங்கள் பேர் ஆனந்தி. நாங்கள் வில்லியனூரில் கடந்த 2013இல் ஆரம்பித்து SIP abacus கண்டினியூவாக ஒரு 11 வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சிறப்பாகவே எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 1000 பசங்க கிட்ட படிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்து ஒரு 200 பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எவ்ரி இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காம்படிஷன்ஸ்லாம் வைப்போம் நாங்கள் பசங்களுக்கு அவங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்தி அவங்கள சோதிக்கிறதுக்காக. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர்லேருந்து போய் படிக்கிற பசங்க, கலந்துக்கிற பசங்க மேக்ஸிமம் ஸ்டேட் லெவலில் வின் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ சமீபத்தில் கடந்த 10/11/2024இல் கல்கட்டாவில் ஒரு இன்டர்நேஷ்னல் அபாகஸ் ப்ரோக்ராம் நடந்தது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 15 கண்ட்ரிஸ்லேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் நம்ம ஸ்டூடெண்ட் போயிட்டு தமிழ்நாட்டு லெவலில் செகண்ட் பிளேஸில் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எங்களுக்கு சென்டருக்கான ஒரு தனி சிறப்பு இது. ஸோ இதுக்கு கடினமாக உழைக்கிற டீச்சர்ஸுங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, பசங்களோட டெடிகேஷன், பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு, இதன் மூலியமாக தான் எங்களால் இந்த வெற்றியை தர முடியுது. நன்றி.
சார், எந்தெந்த ஸ்டூடெண்ட் சார் வின் பண்ணியிருக்காங்க, அவங்க பேர்?
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்ககிட்ட இருந்து ஒரு 12 ஸ்டூடெண்ட் கலந்துக்கிட்டாங்க. 12 ஸ்டூடெண்ட்டுமே வின்யாஸ்ரீ, பவித்ரா, பிரணவ், சுதர்ஷினி, ஹேமஜா, திலீபன், பி ஹாசினி, மோனிகா, ரேஷ்வந்த், ஜனனி, அஸ்வின் அண்ட் ஐஷேக் ஷர்வின். எல்லாருமே போனவங்க எல்லாருமே ப்ரைஸோட தான் சார் வந்தாங்க.
சரி sir, thank you sir.
Thank you, thank you.